அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? அல்ஹம்துலில்லாஹ், நானும் நல்லா இருக்கிறேன். நீங்களும் நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன் இன்ஷா அல்லாஹ். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வந்து சிக்கன் வாங்கிட்டு வந்து கொடுத்துருந்தாங்க. சண்டே இல்லையா, அதனால் வந்து நான் இன்றைக்கி கிரேவி செய்கிற பிளானில் தான் இருந்தேன். பார்த்தீங்கன்னா வந்து ரொம்ப நாளாக வந்து ஆம்பூர் பிரியாணி சாப்பிட்ணுன்ற மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க. சரி ஓகே, அது நம்மளே சமைச்சு சாப்பிட்லான்னு சொல்லிட்டு தான் ஸ்டார்ட் பண்ணேன். இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பிடிச்சிருந்தனா லைக் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா வந்து இந்த காஞ்ச மிளகா ஒரு பத்து எடுத்துருக்கேன். இதோட காம்பை மட்டும் கிள்ளிட்டு கூடவே வந்து காஷ்மீரி மிளகாவுமே ஒரு அஞ்சு எடுத்து நல்லா ஊற போட்டு வச்சுக்கலாம். ஒரு ஒன் ஹவருக்கு முன்னாடியே ஊற வச்சிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா வந்து இது கலர் தர்றதுக்காக தான் இந்த சாதத்தில் இப்போ நான் இந்த காஷ்மீரி மிளகாவும் போட்டிருக்கேன். ஏன்னா வந்து ஒன் கேஜி சாதம் செய்கிறீ இல்லையா, அதனால் அதுக்கேற்ற மாதிரி மிளகா போடணும். இதில் காரம் அவ்வளோவா இருக்காது, அதனால தான் எக்ஸ்ட்ராவாக போட்டேன். சிக்கன் வாங்கிட்டு வந்து தரும்போதே எங்கள் வீட்டுக்கார் வெயில் அதிகமாக இருக்குது, கொஞ்சம் சீக்கிரம் மோர் அடித்து தாங்கன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. சரி ஓகேன்ட்டு தயிரை வாங்கிட்டு வந்து கொடுத்துருந்தாங்க. எனக்கு தயிர் போட்டு ஐஸ் க்யூப்லாம் போட்டு எனக்கு மோர் அடித்து சீக்கிரமாகவே கொடுத்துருந்தேன். ஏன்னா வெயில் அதிகமாக தாங்க இருக்க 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 ஏன்னா கத்திரி வெயிலும் ஸ்டார்ட் ஆகிடுச்சா என்னன்னு தெரியல, ஆனாலுமே வெயில் ஜாஸ்தியாக தான் இருக்குது. சரி அவருக்கு ஃபஸ்ட்டு அடித்து கொடுத்துட்டு நாங்களும் கொஞ்சம் கொஞ்சம் குடிச்சிட்டு அதுக்கப்புறம் வந்து என்னுடைய வேலையை ஸ்டார்ட் பண்ணேன். இப்போ பார்த்தீங்கன்னா வெங்காயம் கட் பண்ணி வச்சுட்டேன், இஞ்சி பூண்டு எல்லாமே கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். பிரியாணி செய்யறதுக்கு தேவையானது எல்லாமே ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இந்த சைடு பார்த்தீங்கன்னா கறி வாஷ் பண்ணி எடுத்து வச்சிடலான்ட்டு. சிக்கன் ஒன் கேஜி இருக்கிறதுனால வந்து அது நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். எப்போவுமே சிக்கன் நாங்கள் வந்து ஒரு ஏழு தண்ணி போட்டு தான் நாங்கள் வாஷ் பண்ணி எடுத்து வைப்போம். மட்டன்னா ஃபைவ் தண்ணி ஊற்றுவோம், அஞ்சு தடவை அலசுவோம். அந்த மாதிரி நல்லா அலசி எடுத்து வச்சா தான் அந்த சிக்கனில் இருக்க அந்த நீச்சல் ஸ்மெல் ஆகட்டும் எதுவுமே போகும். கூடவே வந்து வினிகரும் ஆட் பண்ணலாம். வினிகருக்கு பதில் வந்து நான் மஞ்சள் ஆட் பண்ணி தான் இன்றைக்கி வந்து வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா டுவெல் தேர்ட்டிக்கு மேலே தான் நான் பிரியாணி செய்யவே ஸ்டார்ட் பண்ணேன். ஏன்னா இந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நான் பிரியாணி செய்கிறதுக்கே வந்து ஒரு மணிக்கு மேலே ஸ்டார்ட் பண்ணுறதுக்கே ஒரு மணிக்கு மேலே ஆயிடுச்சு. சரி இல்லை இதெல்லாம் அலசி நல்லா எடுத்து வச்சுட்டு இப்போ வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டில் வந்து ஒரு மூணு பச்சை மிளகா மட்டும் போட்டு நல்லா அரைச்சி வச்சுக்கலான்னு சொல்லிட்டு எடுத்து வச்சுக்கிட்டேன். இப்போ இந்த காஞ்ச மிளகாலாம் நல்லா இந்த ஒன் ஹவருக்கு முன்னாடியே ஊறி இருந்ததுலையே அதுவுமே எடுத்து நல்லா பேஸ்ட்டு மாதிரி பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. நம்மளுக்கு வந்து அந்த மாதிரி பண்ணும்போது வந்து அதை சாப்பிடும்போது அதெல்லாம் மிளகாலாம் நிற்காம இருக்கும். நல்லா பேஸ்ட்டு மாதிரி தண்ணியை ஊற்றி நல்லா அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ வந்து உள்ளே செய்கிற அளவுக்கு பிரியாணி பாத்திரத்தை எடுத்து இந்த மாதிரி வச்சுட்டு இதில் வந்து நெய் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூனுக்கு ஆட் பண்ணியிருக்கேன். நெய் அதிகமாக ஆட் பண்ண மாட்டேன். கூடவே வந்து எண்ணெயுமே ஆட் பண்ணிவிட்டு தேவையான அளவுக்கு லவங்கம், பட்டை, ஏலக்காய் இது எல்லாமே ஆட் பண்ணிவிட்டு இது நல்லா வெடிச்சதுக்கப்புறம் இது வந்து பாஸ்மதி ரைஸ்லேயே வந்து ஃபஸ்ட் நான் ஆரஞ்சு கலர் போடுவேன், சீரக சம்பான்ட்டு. இது வந்து க்ரீன் கலர் ரைஸ் இருக்குது. இது வந்து ஹைமா ரைஸ் மாதிரி தான். இதுவும் வந்து வாசனையும் நல்லா இருக்குது, டேஸ்ட்டும் சூப்பராகவே இருக்குது. இதுவும் நீங்களும் வாங்கி ட்ரை பண்ணுங்கள், நல்லா இருக்குது. இப்போ லவங்கம் பட்டெல்லாம் வெடிச்சதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க ஒரு நாலு வெங்காயம், பெரிய சைஸ் வெங்காயம் அந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையுமே ஆட் பண்ணி நல்லா வதக்கி விட்டுக்கலாம் வெங்காயத்தை. சீரக சம்பா ரைஸ் வந்து நம்ம சாப்பாடு செய்யும் போது தண்ணி ஊற்றுவோம் இல்லையா பிரியாணிக்கு, அந்த டைமில் ஊற வச்சுக்கோங்க. அப்போ தான் வந்து சாப்பாடும் நல்லாயிருக்கும். இல்லை எனக்கு ஃபஸ்ட்டே நான் ஊற வச்சுடுவேன்னு சொன்னால் அதுக்கேற்ற மாதிரி தண்ணியும் கம்மி பண்ணிக்கோங்க. ஒரு ஒரு கிளாஸ் அரிசிக்கு ஒன்றரை கிளாஸ் தண்ணி மட்டும் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அந்த பச்சை மிளகாலாம் போட்டு அரைச்சோம்ல, அது எல்லாமே போட்டு நல்லா வதக்கி விட்டுட்டு இதில் வந்து தக்காளியுமே ஒரு மூணு தக்காளி ஆட் பண்ணி வச்சுருக்கேன். அதையுமே போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. ஒரு பக்கம் பார்த்திங்கன்னா நம்ம அரைச்சி வச்சுருக்க இந்த பேஸ்ட்டையுமே மிளகா பேஸ்ட்டையுமே இதை கூட ஆட் பண்ணி நல்லா வதக்கிங்கன்னா கலர் வந்து சூப்பராக தருது பாருங்கள். ஏன்னா இதில் வந்து காஷ்மீரி மிளகாய் தூள் போட்டதுனால இதிலே கலர் நல்லா இருக்குது. இந்த மிளகா வந்து முடிஞ்ச அளவுக்கு ஸ்பூனில் தள்ளிக்குங்க. ஏன்னா வந்து ரொம்ப கை எரியும் இந்த மிளகா அரைச்சதுனால. இதில் கைப்பட்டாலே ஒரு டைமில் ரொம்ப கை எரிச்சல் அதிகமாக இருக்குது. அடிக்கிற வெயிலுக்கு என்ன சொல்லவே வேணாம். இது நல்லா வதக்கி விட்டுட்டு நான் வந்து ஒரு ஒரு கப் அளவுக்கு தயிரை ஆட் பண்ணி வச்சுருக்கேன். அதையுமே போட்டு நல்லா கலந்துக்கிட்டு கூடவே வந்து ஒரு லெமனை வந்து நல்லா பிழிஞ்சு விட்டுக்குங்க. இதெல்லாமே ஆட் பண்ணிவிட்டு நம்ம கடைசியாக நம்ம சிக்கனை ஆட் பண்ண வேண்டியது தான். பாருங்கள் கலர் எவ்வளோ நல்லா இருக்குது பார்த்தீங்களா. இப்போ வந்து சிக்கனை ஆட் பண்ணிவிட்டு இது நல்லா வதக்கி விட்டுக்கலாம் சிக்கனை. இப்போது டூ மினிட்ஸ் கழித்து அந்த மாதிரி சிக்கனை கொஞ்சம் கொஞ்சம் பரட்டி விட்டுக்கிட்டே இருங்க. அப்போ தான் அந்த மசாலாவோட நல்லா சேர்ந்து சிக்கன்லாம் வந்து அந்த மசாலாலாம் இறங்கி நல்லா இருக்கும் டேஸ்ட்டாக. இந்த ஸ்டேஜ்லேயே வந்து நீங்கள் உப்பையுமே ஆட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் வந்து சிக்கன்லேயுமே உப்பு நல்லா ஊறி நல்லாயிருக்கும் சாப்பிடும் போது நம்மளுக்கு. இப்போ வந்து நம்ம புதினா கொத்தமல்லி இது எல்லாமே நல்லா நறுக்கி வச்சுருக்கேன் பொடிசாக, அதையுமே ஆட் பண்ணி நல்லா கலந்து விடுங்க. நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் வந்து அஞ்சு நிமிஷம் மூடி வச்சு நம்ம வந்து நல்லா கலந்து கலந்து விடலாம். ஏன்னா வந்து கறியும் நல்லா உள்ளே வேகணும் இல்லையா, அதனால கொஞ்சம் நேரம் கழித்து நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ வந்து இந்த பிரியாணிக்கு தேவையான அளவுக்கு தண்ணியுமே ஆட் பண்ணிக்கலாம். இன்றைக்கி வந்து நான் ரெண்டு சொம்பு வந்து நான் ரைஸ் எடுத்திருக்கேன். அதாவது ஒரு கிலோ. அதுக்கேற்ற மாதிரி ஒன்றரை ஒன்றரை சொம் ஒன்றரை சொம்பு ஒன்றரை சொம்புன்ட்டு மூணு சொம்பு தண்ணியை வந்து ஆட் பண்ணியிருக்கேன். இது எல்லாமே ஆட் பண்ணிட்டு நல்லா கலந்து விட்டுக்கு இந்த ஸ்டேஜ்லேயே வந்து உப்பு காரம் எல்லாமே கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் வந்து எக்ஸ்ட்ரா வேணும்னா நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இது முடிஞ்சதுக்கப்புறம் நல்லா கொதிச்சதுக்கப்புறம் தண்ணி இப்போ இந்த டைமில் வந்து ரைஸையுமே ஆட் பண்ணிவிட்டு நல்லா கலந்து விடுங்க. இந்த ஸ்டேஜில் பார்த்திங்கன்னா தண்ணி எல்லாமே கொஞ்சம் நேரம் கொஞ்சம் நேரம் மூடி வச்சே நம்ம வந்து நல்லா கலந்து கலந்து விடுங்க. ஏன்னா வந்து கீழே வந்து அடி பிடிச்சிக்கும் இல்லையா, அதனால நல்லா கலந்து விட்டுக்கிட்டே இருங்க. அதுக்குன்ட்டு அப்பப்போ நம்ம பண்ணாலுமே வந்து அரிசி எல்லாமே குழஞ்சி போயிடும். கொஞ்சம் நேரம் ஒரு டூ மினிட்ஸ் த்ரீ மினிட்ஸ் கழித்து அந்த மாதிரி கலந்து விடும் போது நல்லா ஒரு இதுக்கு வந்துடும். இப்போ தண்ணி எல்லாம் கொஞ்சம் ட்ரை ஆனதுக்கப்புறம் இந்த வாழை இலை வந்து வாழை இலையோ இல்லை நீங்கள் துணியை வச்சு கூட பண்ணலாம். இன்றைக்கி வாழை இலை வச்சு நான் பண்ணுறேன். வாழை இலை வச்சு தம் கொடுத்துடலாம். இதுக்கு மேலே வந்து நம்ம அந்த மூடியை மூடிட்டு மேலே வந்து நல்லா அந்த குக்கர் ஃபுல்லாக தண்ணி வச்சு கூட வைக்கலாம். இல்லைனா வந்து கீழே வந்து நமக்கு இன்னொரு தவா வச்சு கூட நம்ம இந்த மாதிரி மூடி தம் கொடுத்துடலாம். ஒரு டென் மினிட்ஸ் கழித்து பாருங்கள். இந்த பாருங்கள் பிரியாணியில் இருக்குது இந்த தண்ணியெல்லாம் இழுத்துட்டு நல்லா சூப்பரான பிரியாணி ட்ரையாக நல்லா இருக்குது. இது நான் கிளறும் போதே தெரியும் உங்களுக்கு, எந்த கலருமே நான் ஆட் பண்ணல. எல்லாமே அந்த மிளகா போட்டோம் இல்லையா, காஷ்மீரி மிளகாவும் நார்மல் காஞ்ச மிளகாவும் போட்டது தான் அந்த கலர் தான் சூப்பராக இருக்குது. மஞ்சள் தூளுமே நான் போடலை.
சிக்கனில் போட்டது மட்டும்தான். பார்த்திங்கன்னா சூப்பரான பிரியாணி ரெடி ஆகிடுச்சு. டைமும் ஆகிடுச்சு, டூ ஓ கிளாக் ஆகிடுச்சு. சீக்கிரமாகவே செஞ்சிட்டேன் கூட. இப்போ அஜ்மல் தொழுகைக்காக போயிட்டு வந்தான். வரும்போதே பார்த்தீங்கன்னா அந்த படிக்கட்டுலேயே வந்து வாசனை கமகமன்னு வந்ததுன்னு சொல்லிட்டு இருந்தான். சரின்ட்டு அவனுக்கும் பசி எடுத்துச்சு போல், சீக்கிரமாகவே நாங்கள் உட்காந்து சாப்பிட்லான்னு சொல்லிட்டு இன்றைக்கி உட்காந்து எல்லோரும் சாப்பிட்டாங்க. சாப்பிட்டு பார்த்துட்டு டேஸ்ட்டு சூப்புக்குன்னு சொல்லியிருந்தாங்க. இன்றைக்கி வந்து ஸ்பெஷலாக வந்து வாழை இலையில சாப்பிட்லான்னு சொல்லிட்டு தான் வாழை இலையை வந்து எக்ஸ்ட்ராவே வாங்கிட்டு வந்தோம். எதிரில் வந்து எங்களுக்கு கோயில் இருக்கு இல்லையா, அங்கே தான் வாழை மரம்லாம் இருக்கும். அங்கேருந்து பறிச்சுட்டு வந்தோம். இன்றைக்கி வாழை இலையில சாப்பிட்டதுனால அது ஒரு ட்ரெடிஷ்னலாக நல்லா இருந்தது. அது சாப்பிடும்போது ஆம்பூர் பிரியாணி இதில் சாப்பிட்றோன்ற மாதிரி. இப்போ பார்த்திங்கன்னா இதெல்லாம் முடிச்சுட்டு கொஞ்சம் நேரம் நல்லா தூங்கி எழுந்திரிச்சிட்டு ஈவினிங்க்கு போல் வந்து ஒரு ஃபங்க்ஷன் இருந்துச்சு. அதுக்கு வந்து ரெடி ஆகலான்னு பார்த்தோம். பார்த்தா நான், அஜ்மல், எங்கள் ஹஸ்பண்ட் நாங்கள் மூணு பேர் மட்டும்தான் கிளம்புறோம். இந்த ஃபங்க்ஷன் பார்த்திங்கன்னா வந்து எங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் தான் இருக்குது. ஏன்னா வந்து அங்கே தான் ரஸா கார்டனில் வந்து நிறைய மண்டபம்லாம் நிறைய இருக்கும். அதில் ஒரு மண்டபத்தில் வச்சுருக்காங்க. இப்போ நாங்கள் கிளம்பிட்டோம். கிளம்பி பார்த்திங்கன்னா அந்த வழி அந்த ரோட்டில் இருக்க எல்லா மண்டபத்துலையுமே இன்றைக்கி பார்த்திங்கன்னா வந்து முகூர்த்த நாள் போல் இருக்குது. எல்லா இடத்துலையுமே ரிசப்ஷன், அதே மாதிரி ஃபங்க்ஷன் எல்லாமே நடந்துகிட்டு இருந்தது. இது வந்து ஹாஃப் சாரி ஃபங்க்ஷன்றதுனால வந்து அங்கே போயிட்டு பார்த்துட்டு அந்த பாப்பாவுக்கு கிஃப்டெல்லாம் நாங்கள் கொடுத்துட்டு அங்கேருந்து கிளம்பிட்டோம். பார்த்திங்கன்னா சாப்பிட்ற இடத்துலையே பார்த்திங்கன்னா அவ்வளோ கூட்டமாக இருக்குங்க. வெயிட் பண்ணி இருந்து சாப்பிட்டுட்டு அங்கேருந்து கிளம்பிட்டோம். இதே போல் நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். அல்லா ஹாஃபீஸ்.